அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட காணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று முன் வெளியான பழனிமுருகன் அருள் வாக்கின் படி கன்னிராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத மிக பெரிய அளவில் நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் சில பல விஷயங்களில் ஏற்ற தாழ்வுகளும் இருக்கத்தான் செய்யும் நீ நேர்மைக்கு கட்டுப்பட்டு நீங்க யாருக்கும் தலைவணங்காம உண்மையை உறக்க சொல்பவர்களாகவே திகழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மூலமா சுப செய்தி கிடைக்கப் பெறுவீங்க இந்த வார் இந்த காலகட்டத்தில் அதீத நன்மைகள் அடையக்கூடிய வகையில் கண்ணிராசிக்காரர்களுக்கு அதீத நன்மைகளோடு சில பல சுவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இறக்கப்பெறலாம் மேலும் இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிந்த பலன் பெற வீடியோவஸ்கப்ப நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களை வாங்க வீச்சியக்குள்ள போகலாம் நவக்கிரக அமைப்பு அப்படிங்கறது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நற்பலன்களை ஏற்படுத்துவதாகவே இருக்கிறது சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் எந்த ஒரு காரியத்திலையும் திட்டமிட்டு செயலாற்றினீங்க அப்படின்னா வீண் நஷ்டங்களை தவிர்க்க முடியுங்க அதே நேரம் குழந்தை பெயரு வாய்க்க காண்பீங்க பிள்ளைகள் வழியில நன்மைகள் உண்டாகப் பெறுவீங்க பூர்வேக சொத்தால ஆதாய மகளுக்கு கல்யாணம் கூடி வரும் அதே நேரம் கணவன் மனைவிக்குள்ள ஓரளவு நெருக்கம் இருக்குங்க வீட்டுல தாமதமான சுப நிகழ்ச்சிகள் இனி கோலாகலமாக நடக்கும் மறைந்து கிடக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படலாம் தங்கள் ராசிக்கு பாக்கிய வீடான ஒன்பதாவது வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய அமைப்பு அதிசாரமாக படிவதால் ஒரு சில விஷயங்களில் எதிர்பார்க்கக்கூடிய நற்பலன்கள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் செலவுகளும் அதற்கு ஏற்றமாறு இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கோஷ்டி பூசலில் சிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே நேரம் சரக்குகளை வந்து வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது தொழில் செய்யறவங்க வியாபாரத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சல சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் அலுவலக வேலைகள் உடனே முடியாம சில நேரங்கள்ல இழுப்பறையாகவும் இருக்கும் இருந்தாலும் நல்ல பெயர் எடுப்பதற்குண்டான வாய்ப்பு உத்தியோகத்துல இருக்கிறது குடும்பத்துல வெளி வெளிநபர்களால ஏதாவது குழப்பம் ஏற்படலாம் சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்கிறது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதன் மூலமா இடைவெளி குறைய ஆரம்பிக்குங்க புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து சக கலைஞர்களிடம் கோபத்தை கட்டுப்படுத்துவது பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்கள் தீர ஆலோசனைகள் செய்து பக்குவமான அணுகுமுறையால வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம் நல்ல யோகமான பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்பு மற்றொரு புறம் இருக்கிறது அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை பணவரத்து அதிகரிக்க செய்யலாம் மனதில் ஏதாவது ஒரு கவலைதாக இருக்கும் அதே நேரம் சொத்துக்கள் சம்பந்தமான உருவாகலாம் நண்பர்கள் மூலமா எதிர்பார்த்த உதவி கிடைக்க நட்பும் கிடைக்கப் பெறுவீங்க தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே நடக்குங்க நயமா பேசுறதன் மூலமா வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்க செய்யும் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற அலைச்சல குறை ரொம்ப நல்லது எல்லா நன்மை உண்டாகும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும் அதே மாதிரி பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க வாய்ப்புகளும் இருக்கிறது தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு முன்னேற்றம் காணணும் அப்படின்னா நீங்க ஒரு புதிய திட்டங்களை தீட்டி அதன்படி செயல்படுத்த வேண்டியது அவசியங்க அதே நேரம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம் உத்தியோகத்துல இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பாங்க புதிய பதவி அப்படி இல்லைனா பொறுப்புகள் பெறுவீங்க கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கலாம் குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குங்க குழந்தைகள் உற்சாகமாகவே காணப்படுவாங்க பெண்கள் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவாங்க பயணங்கள் செல்லவும் நேரிடலாம் அதே நேரம் அடுத்தவர்கள் செய்யக்கூடிய இடையூறுகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியம் தங்களுக்கு இயற்கையாகவே இருக்கிறது அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்வீங்க எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க செலவுகள் அதிகரிக்கவும் செய்யலாம் வேலை காரணமா வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம் திட்டமிடுதல பின் அடைவும் உருவாகும் பண வரவு எதிர்பார்த்தபடியும் இருக்கும் பெரியவர்களின் நேசம் கிடைக்கப்பெறுவீங்க அதே நேரம் குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் நீங்க பெறுவீங்க கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மன வருத்தமும் நீங்க பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் தங்களுடைய பணிகளை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காம நேரடியாக செய்ய நீங்க தான் முற்படணும் அடுத்தவர்களிடம் ஒப்படைக்கக்கூடிய பட்சத்தில் சிறு சிக்கல்கள் பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அதே நேரம் அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுவீங்க நோய் எினத்தார செலவுகள் ஏற்படுங்க கோபத்தால சில்லறை சண்டைகளும் உருவாகலாம் பணவரத்து கூடும் காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறுவிங்க தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாற ஆரம்பிக்கும் விற்பனையும் அதிகரிக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் இருக்குங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க புத்தி சாதனியத்தால வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க பதவி உயர்வு கிடைக்க பெறலாம் குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை காணப்படும் விருந்து நிகழ்ச்சியில குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறும் குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது பெண்களுக்கு உதவி கேட்டு தங்க நாடி விரும்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க திடீர் செலவுகள் உண்டாகலாம் அரசியல்வாதிகள் வேண்டாங்க அமைதி நிதானமாக அரசியல் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே நேரம் பொருட்களை கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்க வேண்டியது அவசியமாகிறது தொழில் வியாபாரத்துல திடீர் தடைகள் ஏற்பட்ட நீங்களா வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க இருக்கலாம் பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவிற்கு வரும் தங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும் பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்படுவீங்க கலைத்துறையினருக்கு கிடைன் விவகாரங்கள் கட்டுக்கொள்ள இருக்குங்க அரசியல்வாதிகள் கோபமாக பேசுவது தவிர்ப்பது நல்லது மேல்மட்ட உள்ளவர்களுடன் வாக்குவாதங்களும் ஏற்படலாம் அதனால கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாகவும் இருக்கும் பெற்றோர் சொல்படி ஏற்று நடப்பது அவசியமாகிறது புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம் கிடப்பில போடப்பட்டிருந்த வேலைகளையும் செய்வீங்க ஊதிய விஷயங்கள்ல நல்ல மனநிலையில இருக்குங்க அதே மாதிரி வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் பணி ஆட்களின் ஒத்துழைப்பு பெறுவீங்க அதே வந்து வந்து உடல் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பிள்ளைகளினுடைய வளர்ப்பில கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா மாத்திரை செலவினங்கள் வந்து அதிகரிக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கவனம் தேவைங்க ஆடம்பர செலவுகள் வந்து இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடாது செலவுகளை பற்றிய கவலைப்படக்கூடிய சமயம் இந்த காலமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் அதே நேரம் வந்து பெண்களுக்கு சமையல் செய்யும் போது சற்று கவனம் இருக்கணுங்க கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரலாம் தங்களின் திறமைகள் பளிச்சிடும் அரசியல்வாதிகளுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கலாம் பயணங்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறுவீங்க மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக பாடங்களை கவனமாக படிக்கிறதும் நல்லது சில பொருட்கள் திருட்டு போகலாம் அதனால ஜாக்கிரதையாக இருங்க ஞாபக சக்தியை இழக்காமல் இருப்பதற்கு மனத செஞ்சுளத்தில் ஆழ்த்தக்கூடாது கூடாது பயிற்சியினால் அது சாத்தியமாகுங்க அதே மாதிரி தங்களை வரைக்கும் ஓரளவு நன்மைகள் வந்து சேரலாம் ஓரளவு சோதனைகளும் இருக்கத்தான் செய்யும் அதே நேரம் செலவுகளை திட்டமிட்டு செய்வது நல்லது புதிய காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன்பு நல்ல நேரம் காலம் பார்த்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது குடும்ப தலைவிகளை வரைக்கும் தாங்கள் அடகு வைத்து தங்கள் கணவருக்கு தந்த கடனை இந்த மா இந்த காலகட்டத்தில் ஒரு பகுதியை அடைத்து விடுவீங்க ஒரு சில நகைகளை மீட்டும் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த நிலை என்ற அளவிற்கு சம்பளம் இருக்குங்க ஒரு சிலருக்கு கதாநாயகர் வாய்ப்பு அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான வாய்ப்பும் கிடைக்கப்படலாம் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தங்கள் சக மாணவர்களுடன் வெளியில் செல்லும் போது மிகவும் கவனமுடன் இருக்கிறது நல்லது வண்டி வாகனம் ஓட்டும் போது தாங்கள் வேகத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தங்களுடன் வேலை பார்க்கும் தங்கள் சக ஊழியர்களிடம் உத்தியோகஸ்தர்கள் சட்டென்ற சினத்தை சாந்தமாக அவர்களை அணுகிறது நல்லது தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் தாங்கள் செல்லக்கூடிய ஊர்களில் தாங்கள் கவனக்குறைவாக இல்லாமல் தங்களுடைய உடமைகளை பாதுகாப்புடன் எடுத்து செல்வ பாருங்க பயணங்கள்ல ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு அப்படிங்கறது வந்து அவசியங்க குடும்பத் தலைவிகள் பெண்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறை காட்டி அவர்களினுடைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பாடுபடுவீங்க தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கு சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தங்களை பாதிக்க செய்யாது அப்படின்னு சொல்லலாம் சக பணியாளர்கள் சக ஊழியர்களிடம் வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் இருக்கிறது தேவையற்ற பகையை வந்து ஏற்படுத்தாம இருக்குங்க ஏற்ற தாழ்வென பார்க்காம அவர்களுடன் சுமூகமாக பழகி வர்றதன் மூலமா பிரச்சனைகளில் இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம்